அவர்களை வணங்கி, இதய மாண்புமிகு அம்மா அவர்களை வணங்கி, கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்க நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்ற பேரவையின் சார்பாக இன்னும் ஓராண்டு கால பேரவையை சேர்ந்தவர்கள் கூடுதலாக சென்று அந்த நோட்டீஸை வழங்க வேண்டும் என்று அண்ணன் அவர்கள் ஆலோசனை வழங்கியிருக்கின்றார்கள். அந்த வகையில் இன்றைய தினம் இங்கே முதன் முதலாக ஆரம்பிப்பதற்கு உறுதுணையாக இருந்த மரியாதைக்குரிய மாவட்ட பேரவை செயலாளர் வழக்கறிஞர் சந்திரசேகர் அவர்களுக்கும் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்க ஒவ்வொரு வீடாக சென்று அந்த நோட்டீஸை இந்த மக்கள் விரோத அரசை கண்டித்து மக்களுக்கு இந்த அரசினால் எவ்வளவு கஷ்டங்கள் இருக்கிறது என்பதை எடுத்துரைக்கின்ற வகையில் வீடு வீடாக அந்த நோட்டீஸை கொடுக்க வேண்டும் என்ற ஆணையிட்டு அந்த வகையிலே தமிழகம் முழுவதும் நடைபெறுகின்ற நிகழ்வில் நமது நாமக்கல் மாவட்டத்தில் இன்று திருச்செங்கோடு நகரத்தில் ஆரம்பித்திருக்கின்றோம். நாங்கள் பேசி முடித்ததற்கு பின்னால் ஒவ்வொரு பகுதியாக சென்று அந்த கடைகளுக்கும் வீடுகளுக்கும் அந்த நோட்டீஸை வழங்க இருக்கின்றோம். இந்த 4 ஆண்டு காலத்தில் திமுக ஆட்சியில் அனைத்து தரப்பு மக்களுமே கஷ்டப்படுகின்ற ஒரு ஆட்சியாக இருந்து கொண்டு இருக்கின்றது. ஏதோ அவர்கள் நாடாளுமன்றத்தில் 40 வெற்றி பெற்று விட்டோம், வருகின்ற காலை கொண்டு வந்திருக்கின்றோம் என்பதையெல்லாம் இந்த மக்கள், இந்த மாவட்ட மக்களுக்கு நன்றாக தெரியும். ஆனால் இப்பொழுது செய்கின்ற திட்டங்களை எல்லாம் அம்மா அவர்கள் கொண்டு வந்த திட்டங்களை எல்லாம் நிறுத்திவிட்டு இப்பொழுது அவர்கள் 1000 பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை. நாம் பள்ளிக்கு குழந்தைகளை அனுப்பினோம் என்று சொன்னால் ஆசிரியரை நம்பித்தான் அனுப்புகின்றோம். இந்த ஆசிரியர்களே அந்த குழந்தைகளுக்கு பாலியல் தொந்தரவு கொடுக்கின்ற வகையில் வாரத்திற்கு ஒரு இடத்துல என்று சொல்லி ஒவ்வொரு மாவட்டத்திலும் நடத்த வேண்டும் என்று ஆணையிட்டிருக்கின்றார். இந்த திருச்செங்கோடு நகரத்தை பொறுத்தவரை எத்தனையோ 10 ஆண்டு காலத்தில் இருந்தாலும் விசுவாசமாக இருப்போம். ஆனால் இங்கே நேற்று முளைத்த பெய்த மழையில் முளைத்த காளானாக இங்கே வந்த ஒருவர் என்னை பற்றி பேசியிருக்கின்றார். 10 ஆண்டு காலம் மேட்டூரிலிருந்து கொண்டு வந்திருக்கின்றோம் என்று சொன்னால் அது அதிமுக ஆட்சி, ஆனால் எடப்பாடியார் ஆட்சி என்பதை நீங்கள் முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய ஆட்சி காலத்தில் 15 நாட்களுக்கு ஒரு முறை தண்ணீர் வந்து கொண்டிருந்தது. இன்றைய தினம் 2 நாட்களுக்கு ஒரு முறை நல்ல தண்ணீராக, அதுவும் மேட்டூருக்கு அருகாமையில் இருந்து அந்த இடத்தை நமது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் தன்னுடைய சொந்த செலவிலே வாங்கி கொடுத்து 84 கோடி ரூபாயிலே அந்த திட்டம் நிறைவேற்றி இருக்கின்றோம். அதே போல இந்த பகுதிக்கு தேவையான அத்தனை வசதிகளும் செய்து முடித்திருக்கின்றோம். ஆனால் இன்றைய தினம் கழிவு நீரை சுத்தம் செய்கின்றோம் என்று சொல்லி மக்களுடைய எதிர்ப்பை மீறி இன்றைய தினம் கூட்டப்பள்ளியிலே நாங்கள் செய்கின்றோம் என்று சொல்கின்றார். நாங்கள் கழிவு நீரை சுத்தம் செய்யுங்கள் வேண்டாம் என்று சொல்லவில்லை. மக்கள் குடியிருக்காத பகுதியாக, கிராம பகுதியிலேயோ இல்லை வேறு எங்காவது புறம்போக்கு அரசு நிலம் எங்கே இருக்கின்றதோ மக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் அதை செய்ய வேண்டும் என்றுதான் எங்களுடைய கோரிக்கை. ஆனால் நான் அதே இடத்துல தான் செய்வேன் என்று எந்த மக்கள் எதிர்த்தாலும் பரவாயில்லை என்று ஆட்சி அதிகாரம் இருக்கிறது என்ற காரணத்திற்காக இன்றைய தினம் கூட்டப்பள்ளியிலே நாங்கள் அந்த கழிவுநீர் சுத்திகரிப்பை ஏற்படுத்துவோம் என்று சொல்லியிருக்கிறேன். இது எந்த விதத்திலே நியாயம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் வேண்டாம் என்று சொல்லவில்லை. வேறொரு பகுதியிலே மக்கள் குடியிருப்பு இல்லாத பகுதியிலே அதை சுத்தம் செய்யுங்கள், மக்களுக்கு நல்ல நீரை கொடுங்கள் என்று தானே நாங்கள் சொல்கின்றோம். அதை விட்டுவிட்டு அருகாமையிலே ஆறு இருக்கின்றது. ஒரு 10-12 கிலோமீட்டர் சென்றால் ஆற்றுக்கு அருகாமையிலே இருக்கின்ற புறம்போக்கு நிலத்தில் அந்த சுத்திகரிப்பு நிலையத்தை போடுங்கள். சுத்திகரிப்பிற்கு பின்னால் அந்த கழிவு நீரை ஆற்றிலே விட்டுருவார்கள், நல்ல நீர் நமக்கு கிடைக்கும். ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு மக்கள் பாதிக்கின்ற பகுதியிலே நாங்கள் அந்த திட்டத்தை நிறைவேற்றுவோம் என்பது உங்களுடைய பதவிக்கு வந்தது எதுக்கு தான் வந்தார்களா, மக்கள் விரோத திட்டங்களை செயல்படுத்துவதற்கு தான் வந்திருக்கின்றார்களா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக இது தெருமுனை பிரச்சாரம். அதுக்கு பின்னால் நாங்கள் வீடு வீடாக நோட்டீஸ் கொடுக்க இருக்கின்றோம். ஒரு பொதுக்கூட்டத்தில் நாங்கள் என்னென்ன செய்திருக்கின்றோம், இந்த மாவட்டத்திற்கும் இந்த திருச்செங்கோடு தொகுதிக்கும் எத்தனை செய்திருக்கின்றோம் என்பதையெல்லாம் நான் பின்னால் பட்டியலை காட்டுகிறேன். இப்ப திருச்செங்கோட்டிலிருந்து நாமக்கல் செல்கின்ற சாலை யாருடைய ஆட்சியில வந்தது, திருச்செங்கோட்டிலிருந்து ராசிபுரம் செல்கின்ற சாலை, திருச்செங்கோட்டிலிருந்து வேலூர் செல்கின்ற சாலை, இப்பொழுது திருச்செங்கோட்டிலிருந்து சுற்றுவட்ட சாலையாக நான் ஈரோட்டுக்கும் சரி சங்ககிரிக்கும் சரி போட்டுக் கொண்டிருக்கிற திட்டமெல்லாம் யாருடைய ஆட்சி காலத்திலே வந்தது என்பது இங்கு இருக்கின்ற திமுக காரனுக்கு தெரியாது. ஏனென்று சொன்னால் அவர்களெல்லாம் இப்போது பதவி போதையிலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். புதிதாக பதவிக்கு வந்தவர்களெல்லாம் அப்படிதான் இருக்கும். நாங்கெல்லாம் காலங்காலமாக அரசியல் இருக்கின்றோம். பதவி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்களோடு இருப்பவர்கள் என்பது எங்களுடைய கட்சியினுடைய கொள்கை. அந்த வகையில் அண்ணன் எடப்பாடியுடைய ஆணைக்கிணங்க நாங்கள் செயலாற்றிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் எங்களுடைய ஆதரவை பெற்று இன்று பதவிக்கு வந்துவிட்டு இன்று எங்களையே தூக்கி எறிந்து பேசிக் கொண்டு இருக்கின்றன. எங்களை தூக்கி எறிந்து பேசுங்கள், அதை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை. ஆனால் மக்களை பாதுகாக்கப்பட வேண்டும், மக்களுக்காக நீங்கள் உழைக்க வேண்டும். ஏதோ பெரிய வீடியோ வெளியிட்டு விட்டால் நான் பெரிய கதாநாயகன் என்று நினைத்துக் கொண்டால் மக்கள் வருகின்ற தேர்தலிலே உங்களை மண்ணை கவ வைப்பார் என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள். இதுதான் சரித்திரம் என்பதை யாரும் அரசியல் ஆட்டம் போட்டால் என்று சொன்னால் மக்கள் அதற்கு முடிவு கட்டி விடுவார்கள். அந்த வகையிலே திருச்செங்கோட்டில் இருக்கின்ற திமுக காரர்களும் ஆட்டம் போட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள். விரைவில் அதை மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு கூடிய சீக்கிரத்திலே 26ஆம் ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலிலே மீண்டும் திருச்செங்கோடு தொகுதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டை என்று நிரூபிக்கின்ற வகையிலே நாங்கள் செயலாற்றுவோம் என்பதை சொல்லி.
அக்கா அந்த பக்கம், அக்கா அந்த பக்கம்.
ஒரு போட்டோ நல்லா எடுத்துருப்பாங்க.
அண்ணா, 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 ஒரே ஒரு
எல்லாரும் ஆட்சி மாற்றத்துக்கான ஆதரவு கொடுக்கணும்.
அம்மா, இங்க பாருங்கம்மா.